குறைவான விலை, மலிவான விலையில் இந்த காணி தற்போது விற்பனைக்காக வந்திருக்கிறது. குடியிருப்பு நெருக்கமாக இருக்கிற ஒரு பகுதிக்குள்ளே தான் இந்த காணி இருக்குது. சுற்றி வர பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் குடியிருப்புகள் தான். பார்க்கவே நல்ல ஆசையாக இருக்குது. சுற்றி வர மாமரம், இதுக்கு நடுவில் ஒரு வீடு ஒன்று அடிச்சா இப்படி இருக்கும். கால் ஏக்கர் கால் ஏக்கராகவும் பிரித்து கொடுக்க தயாராக இருக்கிறோம். இந்த காணியை நீங்கள் எடுத்தால் உங்களுக்கு பிரித்து வீட்டு தேவைக்கும் குடியிருப்பு தேவைக்கும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி இப்படியான தோட்டம் சார்ந்த காணியின் ஆதனம் தொடர்பில் பார்த்தீங்கன்னா உறுதி காணி தான். ரெண்டு பக்கம் வீதியை கொண்டிருக்கிறதாலையும் அதுவும் இந்த காணி சம்பந்தமாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ப்ளஸ்ஸான விஷயமா இருக்குது. இதை மாதிரி உங்களுடைய வீடுகள், காணிகள், கடைகள், வியாபார ஸ்தலங்களை விற்பனை செய்யணும் அல்லது விளம்பரப்படுத்தணும்னு சொல்லி விரும்பினா கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்கூலை காட்டி திரும்புகிற இடத்த காட்டுறேன். ரைட், வணக்கம் உறவுகளே. Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொளி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் இது முற்றுமுழுதாக இது ஒரு காணி விற்பனை தொடர்பிலான காணொளியாகத்தான் இருக்க போகின்றது. அப்போ அதிகமாக எங்களுடைய இந்த யூடியூப் தளத்தில் காணி, வீடு விற்பனை, அதே மாதிரி கடைகள் விற்பனை, அவற்றினுடைய விளம்பரப்படுத்தல் தொடர்பிலான அதிகமான விஷயங்களை நாங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போ எங்களுடைய சேனலுக்கு புதுசாக வாரவர்கள் இப்போ உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி காணியை வாங்கணும் அல்லது வீடை வாங்கணும்னு சொல்லி ஏதாவது ஐடியா இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் மறக்காமல் எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கும் நன்மையை தரக்கூடியதாக இருக்கும். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நான் ஏற்கனவே சொன்னதை போல் முற்றுமுழுதாக ஒரு வெறுங்காணி விற்பனைக்காக வந்திருக்கு. அப்போ ஒரு பெரிய அளவிலான காணி, ஒரு சோலையான ஒரு இடத்துல, அதிக அளவிலான குடியிருப்புகள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல, எல்லா வசதிகளும் அருகில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல பெரிய அளவிலான ஒரு காணி வந்திருக்கு, விற்பனைக்காக வந்திருக்கிறது. அது தொடர்பிலான விஷயங்களை தான் நாங்கள் மேலதிகமாக பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ முன்னுக்கு என்ட்ரன்ஸில் நிற்கிறோம். என்ட்ரன்ஸ் வந்து இப்போ இதில் லொக் பண்ணினால நாங்கள் உள் சைடில் நிற்கிறோம். இப்போ முன்னுக்கு வந்து கிரவல் போடப்பட்ட வீதி, மழை காலத்துலேயும் வந்து நீங்கள் நீட்டாக பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது மாதிரி இதிலிருந்து ஒரு கூப்பிட தூரம், அதில் ஒரு 30 மீட்டரும் இல்லை, கான்கிரீட் ரோடு இருக்குது. முன்னுக்கு வந்து பாடசாலை இருக்குது. அதாவது கிளிநொச்சி ஹிந்து பிரைமரி ஸ்கூல் இருக்குது. ஸ்கூலுக்கு முன்னதாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய அளவிலான காணி தான் தற்போது விற்பனைக்காக வந்திருக்கிறது. சரி, மேலதிகமான விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ காணிக்குள்ளே இருக்கிற விஷயங்களை காட்டி போட்டு அதுக்கு பிறகு என்னென்ன வசதிகள் இருக்குது, பக்கத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன என்ற விஷயங்களை மேலதிகமாக பார்க்கலாம். அதன்படி இப்போ பாருங்க, இதில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இதுதான் அந்த காணி. அதாவது இந்த என்ட்ரன்ஸோட அப்படி இந்த சைடுக்கு வரும். அதில் நீங்கள் வேலிகளை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதுண்ட ஆரம்ப இல்லை, அந்த வேலியை மூலையை காட்டு.
இதை பாருங்க, இப்போ ரோட்டு முகப்போடு இருக்கிறதால இன்னும் ஒரு வசதியான ஒரு இடமா இருக்குது. அதே மாதிரி இது பாருங்க, இப்படி அந்த அந்த காட்டிட்டியா முன்னே இல்லை, அப்படியே நாங்கள் நேராக போனோம்னு சொல்லி சொன்னால் அடுத்த இல்லை தொங்கலுக்கு வந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ மொத்தமாக வந்து 2 ஏக்கர் பரப்பளவை கொண்ட காணி தான் இது. காணியில் இருக்கக்கூடிய மேலதிகமான விஷயங்கள் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னால் பாருங்க, இப்போ காணி ஃபுல்லாக வந்து நீட் பண்ணப்பட்டபடி தான் இருக்குது. இதுக்குள்ளே வந்து நீங்கள் வந்த உடனே எந்த விதமான இப்போ அபிவிருத்தி செய்கிற வேலைகள் அப்படி என்று இல்லை, ஃபுல்லாகவே எல்லாம் வந்து நீட் பண்ணபடி பாவனை நிலைமையில தான் இருக்குது. சரி, இப்படி நாங்கள் போய்கொண்டிருக்க இந்த காணியினுடைய அமைவிடம் தொடர்பிலான விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். அவ கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஜெயந்தி நகர் என்கிற பகுதியில் தான் இந்த 2 ஏக்கர் காணி தற்போது விற்பனைக்காக வந்திருக்கிறது. 2 ஏக்கர் என்று சொல்லிக்க நீங்கள் இதை வந்து பிரிச்சும் வாங்கக்கூடியதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முற்றுமுழுதாக ஒரு வெறும் காணி தான். அதை விட பலன் தரும் மரங்கள் என்று சொல்லிக்க கிட்டத்தட்ட 14 மாமரங்கள், பெரிய அளவிலான மாமரங்கள் இருக்குது. அது இந்த காணி சம்மந்தமாக இருக்கக்கூடிய ப்ளஸ்ஸான விஷயம். அடுத்தது இப்போ நாங்கள் ஏற்கனவே அதில் இருந்து என்ட்ரன்ஸ்லேருந்து வந்து நாங்கள் அந்த சைட்லேயும் வந்து ரோடு இருக்குது. அது மாதிரி மெட்ட சைட் காணியில் பின்பகுதிக்கு போனோம்னு சொன்னால் அந்த சைட்லேயும் கொங்கிரீட் ரோடு இருக்குது. இப்போ ரெண்டு பக்கம் வீதியை கொண்டு இருக்கிறதாலையும் அதுவும் இந்த காணி சம்மந்தமாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ப்ளஸ்ஸான விஷயமா இருக்குது. அப்படியே வாங்க பார்க்கலாம். மற்றது நீங்கள் சுற்றி வர பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்காலெல்லாம் பெரிய அளவில் வாழை தோட்டம் வச்சுருக்கிறாங்க. அது மாதிரி இந்த சைடுகளில் வந்து சுற்றி வர வந்து குடியிருப்பு, அதுவும் ஒரு ப்ளஸ்ஸான விஷயம். இப்போ சில பேர் யோசிக்கலாம், இது ஒரு ஒதுக்குப்புறமான பகுதி அல்லது காட்டு பகுதியில் அப்படியான்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். இல்லை, ஜெயந்தி நகர்ன்றது வந்து கிளிநொச்சியில் வந்து அபிவிருத்தி அடைந்து வரக்கூடிய சில பகுதிகளாக வந்து அடையாளம் காணப்பட்ட பகுதிகளில் ஜெயந்தி நகரும் ஒரு முக்கியமான இடம். இப்போ இங்கே வந்து எல்லா வசதி வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. அதுவும் ஒரு ப்ளஸ்ஸான விஷயம். வேறு தண்ணி பார்த்திங்கன்னா குடிநீர் வளமும் இந்த ஏரியா பொறுத்த மட்டும் அதுவும் ஒரு சிறப்பான விஷயமா இருக்குது. அதுவும் ஒரு ப்ளஸ்ஸான விஷயம். ரைட், பாருங்கள், இப்படி ஒரு அழகான மாஞ்சோலை காணி தான் தற்போது விற்பனைக்காக வந்திருக்கிறது. பார்க்கவே நல்ல ஆசையாக இருக்குது. சுற்றி வர மாமரம், இதுக்கு நடுவில் ஒரு வீடு ஒன்று அடித்தா இப்படி இருக்கும்.
இப்படி இது ரெண்டு காடு. இஞ்சால பாருங்க, வாழை தோட்டம் வச்சிருக்கிறாங்க. இப்படி செழிப்பாக இருக்குன்னு சொல்லி பாருங்க, பார்க்கவே நல்லா ஆசையாக கிடக்கு. இந்த காணியை நீங்கள் எடுத்தால் உங்களுக்கு பிரித்து வீட்டு தேவைக்கும் குடியிருப்பு தேவைக்கும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி இப்படியான தோட்டம் சார்ந்த விஷயங்களுக்கும் பயன்படுத்தலாம். இந்த தண்ணி வளமும் நல்ல இதாக இருக்குது. அது மாதிரி இந்த மண் வளமும் நல்ல மண் வளம். அதுவும் ஒரு உண்மையாக ஒரு பிரியோசனமான விஷயம். அடுத்தது பாருங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நான் ரெண்டு பக்க வீதி இந்த காணிக்கு இருக்குன்னு சொல்லி. இப்போ நாங்கள் ஆரம்பத்தில் நின்றது வந்து முன்பக்க வீதி, தற்போது நிற்கிறது இது வந்து காணியின் பின்பக்கத்தில் இருக்கக்கூடிய வீதி. அதில் பாருங்க, கான்கிரீட் ரோட், சேவியர் கடை சந்தி வெறுமனே இதில் இருந்து ஒரு நாங்கள் நடந்து ஒரு 3 நிமிடத்தில் நடந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும் சேவியரோட சந்திக்கு. சேவியரோட சந்தியில் பார்த்தீங்கன்னா அது ஒரு சின்ன ஒரு டவுன் செட்டப் மாதிரி, டவுன் அண்ட் இல்லை, அதில் வந்து எல்லா வசதிகளும் இருக்குது. அதுக்காக அப்படி சொல்கிறேன். உங்களுக்கு தேவையான என்னென்ன பொருட்கள் சேவைகள் வாங்கணுமோ அதுக்கான எல்லா வசதிகளும் சேவியரோட சந்தியில் இருக்குது. அப்போ அதுவும் இங்கே இருக்கக்கூடிய ஒரு ப்ளஸ்ஸான விஷயம். இதுலேருந்து பாருங்க, இந்த கூப்பிடு தூரத்தில் சேவியரோட சந்தி அந்த மெயின் ரோட் கான்கிரீட் ரோட் இருக்குது. இப்போ அது இந்த சைட்டாலேயும் நீங்கள் பாதைகளை பிரித்து பாவிக்கக்கூடியதாக இருக்கும். அதுவும் இந்த காணி சம்பந்தமாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம். ரைட், அப்படியே போகலாம் வாங்கோ. எனக்கு என்னடா இந்த மாமரங்களை பார்க்கத்தான் ஆசையாக இருக்குது. இப்போ சில மாமரங்கள் பூத்திருக்கு, இன்னும் காய்க்கிறதுக்கான சீசன் வேறே இல்லை. காய்க்க வலிக்கிட்ட அப்படியே காய்ச்சி கொட்டுமெண்டு தான் நினைக்கிறேன். எல்லாமே வந்து நல்ல இளம் மாமரங்கள் காய்க்க இன்னும் இதுலேயும் இருந்து ஒரு பிரியோசனம் பெறக்கூடிய மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மாமரமே இப்போ ஒரு நினைக்கிறேன் கருத்த கொழுமான் மாம்பழம் ஒரு கிலோ இப்போ 1200 ரூபா அப்படி போகுது. அப்படி ஒரு கிலோவில் நல்ல கருத்த கொழுமான் பழம்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 3-4 பழம் வகைக்கு ஒரு கிலோ வந்துடும். இப்போ ஒரு மரத்தோடு அப்படியே கொடுத்தா அதில் இருந்து யோசிச்சு பாருங்க, இவ்வளோ அதில் ஒரு வருமானம் இருக்குன்னு சொல்லி. ரைட், அப்போ அதுவும் இந்த காணி சம்மந்தமாக இருக்கக்கூடிய ப்ளஸ்ஸான விஷயம். பாருங்கள், கிட்டத்தட்ட அதில் தூர பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். 14-15 மாமரத்துக்கு மேலே இருக்குது. அது இந்த காணி சம்மந்தமாக இருக்கக்கூடிய பலன் தரும் மரங்களண்டேக்கு மெயினாக இந்த விஷயம்தான் இருக்குது. சரி, நாங்கள் இப்போ இறுதியாக மெயினாக இப்போ உங்களுக்கு காணியை வந்து முற்று முழுதாக சுற்றி காட்டியிருந்தேன் நான். காணி சம்மந்தமாக இருக்கக்கூடிய பிரதான விஷயங்களை வந்து கதைச்சு முடிக்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன். அப்போ ஏற்கனவே சொன்னதை போல் ஒரு என்ன சொல்கிறது, குடியிருப்பு நெருக்கமாக இருக்கிற ஒரு பகுதிக்குள்ளே தான் இந்த காணி இருக்குது. சுற்றி வர பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் குடியிருப்புகள் தான். அது ஒரு முக்கியமான விஷயம். இந்து ஆரம்ப வித்தியாலயம், கிளிநொச்சி இந்து ஆரம்ப வித்தியாலயத்துக்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய காணி தான் இது. 2 ஏக்கர் காணி விற்பனைக்காக வந்திருக்கிறது. இப்போ அதே மாதிரி இதிலிருந்து கிளிநொச்சி ஹிந்து காலேஜை பார்த்தீங்கன்னா வெறுமனே ஒரு 1.5 கிலோமீட்டரும் இல்லை. இதுலேருந்து நடந்து நாங்கள் ஒரு 5 நிமிஷத்தில் கிளிநொச்சி ஹிந்து காலேஜுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அது மாதிரி கிளிநொச்சி டவுனில் இருந்து இது வெறுமனே ஒரு 10 நிமிஷம் தேவையில்லை, ஒரு 7 நிமிஷத்தில் 7 நிமிஷம் வந்து நாங்கள் பைக்கில் நார்மலாக போகிறோம்னு சொன்னால் ஒரு 5 நிமிஷத்தில் இங்கேருந்து கிளிநொச்சி டவுனுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்குது. அதுவும் ஒரு ப்ளஸ்ஸான விஷயம். கிளிநொச்சி டவுனுக்குரிய போகிறதுக்குரிய ரோட்டுகள் எல்லாமே தார் ரோட்டும் கொங்கிரீட் ரோட்டும் தான். ரோட்டும் சீரான முறைமையில இருக்குது. அது மாதிரி இப்போ வசதி வாய்ப்புகள் பார்க்க இப்போ இதுக்குள்ளே கிணறோ அல்லது வந்து என்ன சொல்கிற மின்சார வசதிகளோ அப்படி எதுவும் இல்லை. வெறும் காணியாகத்தான் விற்பனைக்காக வந்திருக்கிறது. மற்றது நான் ஏற்கனவே சொன்னது போல் சேவியரோட சந்தி பக்கத்தில் இருக்குது. அது மாதிரி கிளிநொச்சி டிப்போ சந்தி உங்களுக்கு தெரியும். டிப்போ சந்தியிலேருந்து கனகபுரம் போகிற ரோட், கனகபுரம் துயிலுமில்லம் போகிற ரோட்டில் இதிலிருந்து வெறுமனே ஒரு 200 மீட்டரில் இருக்குது. நான் சொன்னேன் இப்போ சேவியரோட சந்தின்றது அந்த மெயின் ரோட்டோடு இருக்குது. அப்போ இதிலேருந்து நாங்கள் அது ஒரு 5 நிமிஷத்தில் நடந்து போயிடலாம். அப்ப அதுவும் இந்த காணி சம்பந்தமாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். அதே மாதிரி மீனாட்சி அம்மன் கோயில் ஜெயந்தி நகரில் வந்து பிரசித்தமான கோயில். அதுவும் இதிலிருந்து நாங்கள் நடந்து ஒரு 3-4 நிமிஷத்தில் போயிடலாம். முன்னுக்கே கோயிலும் வந்து ஒரு 2 காணி 3 காணி முன்னுக்கு தள்ளி இருக்குது. அப்போ அதை விட வந்து ஜிஎஸ் ஆஃபீஸ் எல்லாம் என்ன அபிவிருத்தி கழகம், என்ன பக்கத்தில் ப்ளே கிரவுண்ட் இருக்குது, எல்லாமே அருகில் இருக்கக்கூடிய வாய்ப்புகளோடு தான் இந்த காணி இருக்குது. அப்போ முற்றுமுழுதாக சொல்ல போனால் இவ்வளவு விஷயம் நான் சொல்கிறது காரணம் என்னென்னா எல்லா வசதிகளும் பக்கத்தில் இந்த காணி பகுதியில் இருக்கிறதால அது ஒரு ப்ளஸ்ஸான விஷயம். அதால் இவ்வளோ விஷயங்களை சொல்கிறேன். சரி, அப்போ காணின்ற ஆதனம் தொடர்பில் பார்த்தீங்கன்னா உறுதி காணி தான். கிட்டத்தட்ட 80ஆம் ஆண்டு 82ஆம் ஆண்டு உறுதி நினைக்கிறேன், பழைய உறுதி. அப்போ அதெல்லாம் நீங்கள் பயப்பட தேவையில்லை, நம்பி வாங்கலாம். அதே நேரம் இப்போ இந்த காணியை வந்து என்ன சொல்கிறது, இப்போ 2 ஏக்கர் இருக்குது. அப்போ நீங்கள் யோசிக்கலாம், 2 ஏக்கர் ஃபுல்லாக எடுக்கிறது வந்து கஷ்டம். 2 ஏக்கர் கால் ஏக்கர் கால் ஏக்கராகவும் பிரித்து கொடுக்க தயாராக இருக்கிறோம். கால் ஏக்கர் 2 ஏக்கர் 4 பிறப்பு அப்போ அப்படியும் பிரித்து கொடுக்க தயாராக இருக்கிறோம். உங்களுக்கு விரும்பின வகையில் நீங்கள் அவற்றை வந்து பிரித்து எடுக்கக்கூடியக்கான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி நீங்கள் வந்து காணியை பார்த்துட்டு பிரித்து வாங்குற நிலைமைகள் வரைக்க உங்களோட காணிகளுக்கு ஏற்ற மாதிரி பாதைகளையும் பிரித்து தர தயாராக இருக்கிறோம். அப்போ என்னென்னு சொன்னால் நேராக வந்து பாருங்கள், பார்த்துட்டு உங்களோட ஐடியாவுக்கு ஏற்ற மாதிரி இப்போ இந்த சைடாலையும் ரோடு இருக்குது, அந்த சைட்லேயும் ரோடு இருக்குது. அப்போ ரெண்டு விஷயங்களையும் பார்த்து நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட வந்து காணியினுடைய விலை தொடர்பில் பார்த்தீங்கன்னா ஒரு பிறப்பு 10 லட்சம் ரூபாவுக்கு வந்து இறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ நீங்கள் காணியை வந்து நேராக வந்து பார்த்துட்டு விலை தொடர்பிலான விஷயங்களையும் ஓரளவு இப்போ பெரிய அளவில் வந்து இதில் குறைக்கல, அது ஃபைனல் விலை தான் 10 லட்சம்ன்றது. ஓரளவு இப்போ நீங்கள் பெருந்தொகையாக எடுக்க ஓரளவு வந்து குறைச்சி கதைச்சு நாங்கள் அவற்றை பெற்றுக்கொள்ளக்கூடியக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சரி, இதான் இந்த காணி சம்பந்தமாக இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள். இது சம்பந்தமாக மேலதிகமாக எதுவும் தகவல்கள் தேவை என்று சொல்லி சொன்னால் கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். இதை மாதிரி உங்களுடைய வீடுகள், காணிகள், கடைகள், வியாபார ஸ்தலங்களை விற்பனை செய்யணும் அல்லது விளம்பரப்படுத்தணும்னு சொல்லி விரும்பினால் கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தவும் நாங்களும் தயாராக இருக்கிறோம். இப்போ காணி என்னடா டக்குன்னு போகுது, குறைவான விலை, மலிவான விலையில் இந்த காணி தற்போது விற்பனைக்காக வந்திருக்கிறது. வெறுமனே ஒரு 10 லட்சம் தான். சரியா? விரும்பினவர்கள் முந்தின அதிர்ஷ்டம் இருக்கிறார்கள், டக்குன்னு முந்துங்கோ, மிச்ச விஷயங்களை பேசி முடிக்கலாம். நன்றி, வணக்கம்.